மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டு ஆமேன். ஆண்டவரை போற்றி போற்றி. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவரை போற்றி. இஸ்ரேலின் அடிமை தலைகளை தகர்த்து எறிந்தவரை போற்றி. தூயவரே உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி கூறுகின்றோம். ஆம் ஆண்டவரே, உமது பெயரே எமக்கு துணை. இந்த புதிய நாளை, இந்த புதிய வாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். நன்றி இறைவா. கடந்த நாட்களில் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை காத்து வழி நடத்தி வந்த உமது மேலான கிருபைக்காக நன்றி இயேசுவே. உம்மை விட எங்கள் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டிருந்த நேரங்களுக்காக, உம்மை விட எங்கள் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டு கொண்டிருந்த தருணங்களுக்காக உம்மிடம் மனமருந்தி மன்னிப்பு கேட்கின்றோம். மன்னிக்கும் தேவனே, எங்களை மனமிறங்கி மன்னித்து எங்களை உம்முடையோர் என கருதப்பட்டு தகுதியுள்ளவர்களாகும்படி செய்தருளும் தந்தையே. இந்த புதிய நாளில் எங்களது வாயின் நின்று வரும் சொற்கள் அனைத்தையும் உமக்கு ஏற்றவையாக இருக்கட்டும். எங்கள் உள்ளத்தில் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாக இருக்கட்டும். இயேசுமரி சூசையே, எங்கள் இதயத்தையும் ஆத்துமத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். ஆமேன்.